Tamil Nadu में bjp का प्रदर्शन इस बार dmk और कांग्रेस के इंडी अलायंस का सारा घमंड तोड़ करके रख देगा।
इस तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनने जा रही है। भारतीय जनता पार्टी एआईडीएमके की सरकार बनने जा रही है।
தமிழக மக்கள் 2024 பாராளுமன்ற தேர்தலில் வாக்குப்பட்டியல திமுக என்கின்ற கட்சியை அழித்து எடுக்கின்ற இடம் இல்லாமல் அரிச்சுவடியோடு நீங்கள் எடுப்பீர்கள் என்று நமக்கு தெரியும் சகோதர சகோதரிகளே.
தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் தோற்கடிப்போம்.
எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி நீ திராவிட இருப்பை கட்டினியோ அதே பிராமண கடப்பாறை கொண்டு இந்த பாலடைஞ்ச கட்டடத்தை நான் இடிக்க.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
என்ன எங்கேயோ பார்த்துருக்கேன் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொன்னியே, இன்னுமா என்ன தெரியல?
மாசா கெத்தா இங்க வந்திருக்க திராவிடியன் ஸ்டாக்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய முதல் வணக்கம்.
கட்சி கிடையாது, கலைஞர் மேலே அனுதாபம்.
கட்சி கிடையாது, கலைஞர் மேல அனுதாபம். ஏன்
அன்பு? அவர் முஸ்லீம் மேலே அவர் அன்பு, அவர் மேலே நமக்கு அன்பு.
அறிவியில ஊறி வளரவங்க, தமிழ் இன உணர்வுகள் ஊறி இருக்கிறவங்க என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலன்கள், பயன்கள், வேலைப்பாடுகள், சேவைகள், செயல்பாடு இதற்கு தேவை தமிழ்நாட்டிற்கு.
சமூக சிந்தனையோடு மக்களுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும், மக்கள் பணியில நம்ம இருக்கணும் அப்படின்னு சுயநலம் இல்லாம பொதுநலமா போகக்கூடியவங்க திமுக இளைஞர்கள். சுயநலமா நம்ம வாழ்ந்தா போதும், நம்ம கூட உள்ளவங்க இருந்தா போதும்னு நினைச்சு போறவங்க மற்ற அரசியலுக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்கிறாங்க. இது என்னுடைய கருத்து.
இல்ல vijay பின்னால போறவங்க இவங்க எல்லாருமே சுயநலவாதிகள் அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியுமா? சுயநலத்தால மட்டும் தான் போறாங்க.
சுயநலம்.
டெல்லியினுடைய ஆதிக்கத்தை எதிர்க்கத்தான் நாங்க வரோம்னு சொல்லிட்டு தான் கருப்பு சிவப்பு கொடியை ஏத்தினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கான அந்த போர்க்களத்துல திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே முன் வரிசையில இருந்திருக்கு. இந்த போர்க்களத்துல எதிரிகள் தான் மாறி மாறி வந்திருக்காங்களே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே அதே வலிமையோடு இன்னைக்கு இருந்திருக்கு. ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
இப்போது சொல்லுங்கள், கலைஞருக்கு, மாண்புமிகு முதலமைச்சருக்கு அவர் ரத்தத்திற்கு மட்டுமா வாரிசு? இல்லை, அவர்கள் கொண்டிருக்கிற லட்சியத்திற்கு வாரிசு.
2026 எலெக்ஷன் முடியட்டும், அப்போ வந்துட்டு இந்த ஆட்சி தான் வரும், வேற எந்த ஆட்சியும் வராது. இது நான் அடிச்சே சொல்றேன்.
எங்க அப்பா எனக்கு என்ன சொன்னாரோ அதுதான் சார் என் பிள்ளைங்களுக்கும் சொல்லுவேன். நாங்கள் dmk தவிர வேற எதுவும் ஓட்டு போட்டதில்லை சார். நாங்கள்.
மாநாடு நிகழ்ச்சிகளை வேடிக்கை பார்க்க வந்தீங்களா? மாநாடு ஃபுல்லா இருந்து பார்க்க போறீங்களா?
மாநாடு ஃபுல்லாக பார்க்கணும் ஆசையாக வந்துக்கிறேன்.
எந்த கட்சி நீங்க?
கட்சியெலாம் கிடையாது, கட்சி கிடையாது.
ஆஹா,
கலைஞர் மேலே அனுதாபம்,
கட்சி கிடையாது, கலைஞர் மேல அனுதாபம். ஏன்?
அன்பு. அவர் முஸ்லீம் மேலே அவர் அன்பு, அவர் மேலே நமக்கு அன்பு.
இப்ப இத்தனை வருஷம் கழிச்சும் அந்த கட்சி பழைய கட்சி ஆயிடுச்சு, ஏதாவது புதுசா தேவைப்படுது, புது ஒரு மாற்றம் தேவைப்படுது அப்படிலாம் சிலர் சொல்றாங்கல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பழைய இது புதியதுன்னு அறிவியலில் கொஞ்சம் மங்கி போடவங்க சொல்கிற வார்த்தைங்க. அறிவியல ஊறி வளரவங்க, தமிழ் இன உணர்வுகள் ஊறி இருக்கிறவங்க என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலன்கள், பயன்கள், வேலைப்பாடுகள், சேவைகள், செயல்பாடு இதற்கு தேவை தமிழ்நாட்டிற்கு. அதுக்கு அடிப்படை காரணம் தமிழ் தான். ஏன்னா உலகத்திலே இருக்க மொழிகளில் சிறந்த செம்மொழியாக இருக்கக்கூடிய தகுதி உள்ள மொழி தமிழ். அந்த தமிழ் மொழியை வந்து வீழ்த்தணுன்ற ஒரே நோக்கம் இந்தியாவில் வந்து ஆரிய கலாச்சாரம் தான். அந்த ஆரிய கலாச்சாரத்தை தமிழை பிடிக்காது. வெளிவேஷம் போடுவாங்க, ஆனால் தமிழை மட்டும் பிடிக்காது, பேசுகிற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கம் உருவாகி, நீதி கட்சி உருவாகி, அப்புறம் திராவிட கழகம் உருவாகி, திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகி, திராவிட கழகம் முன்னேற்ற கழகமாக உருவான பிறகுதான் தமிழ் மொழியினுடைய பெருமைகள், அருமைகள், அதனுடைய வளம், செழிப்பு, அந்த 16 வகையான தேவைகள் சொல்லுவாங்க. தமிழ் செம்மொழிக்குன்னா 11 காரணம் சொல்லுவாங்க. அந்த அந்த தகுதி உள்ள ஒரு மொழிக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. வட இந்திய ஆரியமோ இந்த ஒன்றிய அரசாங்கத்தில் எந்த கட்சி டெல்லியில் ஆட்சிக்கு வந்தாலும் ஓர வஞ்சனை மட்டும் தமிழர்களுக்கு வந்து பின்தங்குற மாதிரியே ஒரு காரணத்தை அவங்க காட்டி நடப்பாங்க, பேசுவாங்க, நல்ல மாதிரியே பேசுவாங்க. ஆனால் தமிழ் வளர்ச்சிக்கு அவங்க ஒன்றிய அரசாங்கம் அவ்வளோ பாதுகாப்பு அவங்க தரமாட்டாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற இந்த மக்கள் பேரியக்கம் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழுடைய வளர்ச்சியோ, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியோ, அரசியல் வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, பெண்ணடிமை தீருதல், மொழி வளர்ச்சி, இது எதுவுமே இல்லாமலே போயிருக்கும். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பதுக்கு ஒரே காரணம், இது எந்த நோக்கமும் கிடையாது. நம்ம இன உணர்வுக்காக இருக்க ஒரு இயக்கம், இந்த ஒரு இயக்கம்னு நான் முடிவு பண்ணிட்டு அந்த நெஞ்சில் அப்படி நிழல் நிறுத்திட்டு அதுக்கு பயன்படாத இருக்கிறது அந்த முரசொலி, கலைஞருடைய முரசொலி.
75 ஆண்டு காலத்துல கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு மேல இளைஞரணி கட்டமைச்சு இவ்வளோ இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க கூட ஓட்டு இல்லாதவங்களும் வராங்க, முதியவர் கூட நாங்களும் இளைஞரணியில சேர்ந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆர்வத்துல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. குறை சொல்றதுக்கு இந்தியாவில் எந்த கட்சிக்குமே ஒரு அருகதையே கிடையாது.
நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், அண்ணன் நம்ம இளைஞரணி செயலாளர் நம்ம தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அண்ணன்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. இளைஞரணி மாநாட்டை வந்து வெகு சிறப்பாக நடத்த சொல்லி கொடுத்துருந்தாங்க தேர்தலுக்கு முன்னாடி. அப்போ வந்து நம்ம வந்து சேலம் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அந்த இளைஞரணி மாநாடு நடத்தினோம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு 2-3 லட்சம் பேர் உள்ளே வர முடியாத சூழ்நிலை உருவாச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்மளுடைய நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி, நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய திட்டங்கள், சாதனைகள் இதெல்லாம் போய் சேர்ந்ததுல இளைஞரணி நல்லா எழுச்சியாக, ரொம்ப எழுச்சியாக போயிட்டு இருக்கு. அதனுடைய பிரதிபலிப்பாக ஒரே இடத்துல கூட்ட முடியாத இப்போ 3 இடத்துல பிரித்து போடுற அளவுக்கு இளைஞர்கள் வந்து சாரசாரையாக இன்னைக்கு வந்து நம்ம திமுக பக்கம் வர்றாங்க. எந்த கட்சியிலுமே வந்து இளைஞரணின்னு ஒரு அமைப்பு இல்லை, இராணுவ கட்டுப்பாட்டோட இன்னைக்கு நம்மளுடைய இளைஞரணியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் உருவாக்கின இந்த இளைஞரணி அண்ணன் உதயநிதி அண்ணன் வந்து இன்னைக்கு வெகு சிறப்பாக கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நிர்வாகிகள் 5 லட்சம் பேர், உறுப்பினர் கிட்டத்தட்ட 50 லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து நாங்கள் 3 இடத்துல பிரிச்சு போட வேண்டியதா இருக்கு.
இளைஞர்களை பொறுத்த மட்டில் ஒரு புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற அவரை நோக்கி போறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து பரவலா வைக்கப்படுது.
இல்ல அப்படி நம்ம சொல்ல முடியாது. அந்த ரசிகர் மன்ற கூட்டம் அந்த ரசிகர்கள் தான் போறாங்களே தவிர அந்த கொள்கை பிடிப்பு, அந்த அதாவது ஒரு உணர்வு, அந்த தமிழன்கிற உணர்வு, தமிழ்நாடு மக்கள் உணர்வு உள்ள இளைஞர்கள் அத்தனை பேரும் இங்கே தான் இருக்கிறாங்க. அது சினிமா மோகம் தானே தவிர அதை வந்து நம்ம வந்து கொள்கையோட சேர்த்த முடியாது. சினிமா மோகம் வேற, கொள்கை வேற. நம்ம இதுக்கிட்ட இருக்கிற மாண்புமிகு அண்ணன் உதயாண்ணன் கூட டிராவல் பண்றவங்க இல்லாம கொள்கை பிடிப்பு உள்ள ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்கள், அது வந்து இதுக்கு அதுக்கு கம்பேரே பண்ண வேண்டாங்க.
இளைஞர்கள் இன்னைக்கு வழிமாறி போறாங்க, மற்ற அரசியல் கட்சிகளுக்கு பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க கேட்கும்போது அதுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு பதில் என்னன்னா, திமுகவில் இருக்கிற இளைஞர்களுக்கும் மற்ற கட்சியின் பக்கமோ இல்ல மற்ற சினிமா நடிகர்கள் பக்கமோ பின்னாடி போய்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு உண்டான மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னு சொன்னா, சமூக சிந்தனையோடு மக்களுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும், மக்கள் பணியில நம்ம இருக்கணும் அப்படின்னு சுயநலம் இல்லாம பொதுநலமா போகக்கூடியவங்க திமுக இளைஞர்கள். சுயநலமா நம்ம வாழ்ந்தா போதும், நம்ம கூட உள்ளவங்க இருந்தா போதும்னு நினைச்சு போறவங்க மற்ற அரசியலுக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்கிறாங்க. இது என்னுடைய பதில்.
இல்ல vijay பின்னால போறவங்க இவங்க எல்லாருமே சுயநலவாதிகள் அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியுமா? சுயநலத்தால மட்டும் தான் போறாங்களா?
சுயநலம். இன்னொன்னு வந்து படத்துல பார்த்து படத்துல இருக்கிற மாதிரி அவர் நிஜ வாழ்க்கையில இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில அவர் பின்னாடி வந்து போறாங்க இளைஞர்கள்.
குறிப்பா அந்த 16, 17ல இருந்து ஒரு 25 வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர் தான் பெருந்திரளா போவாங்க. அவங்க வந்து இது வரைக்கும் வந்து அரசியல வந்து வேலையை பண்ணது கிடையாது. எங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் அரசியல் வேலை பண்ணவங்க இருக்காங்க. இந்த எலெக்ஷனோட அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு அவங்க மட்டும் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு டைம் ஃபீல்டில் இறங்கி திமுக கார கூடயோ இல்லை ஏடிஎம்கோட வேலை செய்யும் போது தான் அவங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். அவங்க தலைவர் மாரியே அரசியல் பண்ணலாம்னு பாக்குறாங்க. அது கலவரத்தில் விளைவு சேர்க்காது.
இந்த கலைஞர் இருக்கிறப்பவே வந்துட்டு அர்ச்சகர் வந்துட்டு எல்லா ஜாதியினரும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலான்ட்டு அவர் தான் பிறப்பித்து கொண்டாரு.
அனைத்து சார்.
அதே போல பெண்களுக்கு வந்து பெண் உரிமை ப்ளஸ் வந்துட்டு முதல் பட்டதாரி, அதுக்கப்புறமேட்டுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு ஊக்கத்தொகை, உதவித்தொகை, அதுக்கப்புறம் திருமங்கல்யம் எடுத்து கொடுக்குற அந்த ஊக்கத்தொகை, அனைத்து விதமான எல்லா சலுகைகளும் திமுக கட்சிக்காரங்க மட்டும்தான் அறிமுகப்படுத்திருக்காங்க, செயல்படுத்தியிருக்காங்க இப்போது வர வரைக்கும்.
மாற்றுத்திறனாளி வாரியம்,
முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் மகளிர் சுய உதவி குழு அவங்களுக்கு எவ்வளவு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்ட்டு பெண்கள், தமிழக பெண்கள் கேட்டாலே தெரியும், ஓகேங்களா? அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இது வந்து திராவிட மாடல், திராவிட கழகம், இது வந்து பெரியார் மண். அதனால
இல்ல ரைட்டு, நீங்க அதெல்லாம் சொல்றீங்க. தமிழ்நாட்டில் 1000 ரூபா கூட சம்பாதிக்க முடியாத அளவுக்கா பெண்கள் இருக்காங்க. 1000 ரூபா கொடுத்து எங்க பெண்களை வந்து எங்க வீட்டு பெண்களை தாய்மார்களை கொச்சப்படுத்துறீங்க
கொச்சப்பட்ட
சார்,
அப்படின்னு வந்து seeman சொல்றாரு.
ஓகேங்க.
நீங்க உங்களுடைய பதில் என்ன?
இது உரிமை தொகை சார், உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை. இது மகளிருக்காக ஒரு எல்லாரும் சம்பாதிக்கல இப்போதைக்கு. ஒவ்வொரு நிறைய குடும்பங்கள் ஏழ்மையாகவும் இருக்குது, ஏழையாகவும் இருக்குது. அதெல்லாம் மகளிருக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து ஊக்கப்படுத்துறாங்க.
இல்ல 1000 ரூபாயில என்ன பண்ண முடியும்?
அவங்களுக்கு ஒரு சேமிப்பு
1000 ரூபாயில என்ன பண்ண முடியும்? என்ன பிரயோஜனம்?
சார். 1000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு ஒரு சேமிப்பு தான் சார் அவங்களுக்கு. அவங்க நம்மளே ஒரு குடும்பத்துல ஒரு ஆண்கள் இருக்காங்கன்னா அவங்க எதுவும் தரலாம், அந்த 1000 ரூபாய் வச்சு குடும்ப செலவை சேமிக்கிறாங்க. ஒரு 1000 ரூபாய் குடும்ப செலவுக்காக வருது. திரும்ப நம்ம அது மட்டும் தரல, பெண்களுக்கு நிறைய 33% இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. உள்ளாட்சியில் நல்ல முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. எல்லாமே பெண்களுக்கு சமூக நீதி, சமத்துவன்ற மாதிரி வெளியில கொண்டு வராங்க.
நான் மருத்துவர் விக்னேஷ், அருணை மருத்துவக் கல்லூரியில் அறுவை சிகிச்சை துறையோட துணை பேராசிரியராக இருக்கேன். திமுக வடக்கு மண்டல மாநாடு நடக்கிறதுனால 1,30,000 பேருக்கு மேலே இந்த இடத்துல வருகை தெரிவிக்கிறதுனால மாண்புமிகு அமைச்சர் ஏவாவேலு அவர்களினுடைய அறிவுறுத்தல் படி அருணை மருத்துவக் கல்லூரி சார்பாக இந்த மாபெரும் மருத்துவ முகாம் நாங்கள் அமைச்சிருக்கோம். இந்த மருத்துவ முகாமோட சிறப்பு என்னன்னா, ஒரு 15 டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலே நாங்கள் இங்கே வந்திருக்கோம். மோர் தென் 100 மருத்துவர்களுக்கு மேலே நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த எல்லா சேவையும் இங்கே நாங்கள் இலவசமாக செய்ய போகிறோம். 1,30,000 பேர் இங்கே கூடுறதுனால ஏதாச்சும் ஒரு தள்ளு முள்ளோ ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றால் உடனடியாக அவர்களுக்கு சிகிச்சை வழங்க அவசர குழு இங்கே வந்து தயார் நிலையில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நியூரோ டாக்டர்ல இருந்து, ஹார்ட் டாக்டர்ல இருந்து, ஜெனரல் மெடிசன், ஜெனரல் சர்ஜரி, குழந்தை டாக்டர்ல இருந்து எல்லா டாக்டருமே இங்கே நாங்கள் வந்து பார்த்தோன்னா அறுவை சிகிச்சை டாக்டர் வரைக்கும் எல்லாருமே இங்கே நாங்கள் அவைலபிளாக இருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், எந்த ஒரு அசம்பாவிதம் இருந்தாலும், இல்லை ஏதாச்சும் ஒரு உடல் உபாதை பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் இல்லா ஃபீல் பண்றாங்க, கொஞ்சம் உடம்பு வலி இருக்கு, எது எந்த தொந்தரவு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உடனடியாக சிகிச்சை வழங்க அமைச்சர்கள் வந்து பார்த்தோன்னா அறிவுறுத்தல் பண்ணியிருக்காங்க. அது மூலியமா நாங்கள் ஒரு மினி ஹாஸ்பிட்டல் செட்டப்பே வந்து பார்த்தோன்னா நாங்கள் இந்த சைட்டுக்கு வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இது மூலியமா நாங்கள் என்ன பண்றோம்னா, இங்கே வர்றவங்க எந்த ஒரு தொந்தரவு இருந்தாலும் இந்த சேவையை பயன்படுத்தி அவங்களுக்கான யூஸ்ஃபுல்னஸ் வந்து அவங்க படுத்திக்கலாம்.
நான் வந்து டாக்டர் சவிதா கதிரவன், மாவட்ட மருத்துவர் அணி தலைவர், திமுக திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம். இங்க திமுக வடக்கு மண்டல இளைஞரணி மாநாடுக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் மருத்துவ முகாம் வந்து இங்க சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். இங்க வந்து 2 ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கோம். என்ட்ரன்ஸ்லயே வந்துட்டு எமர்ஜென்சி ஆனாலும் அங்கேயும் ஒரு சிறப்பு மருத்துவ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இங்க 2 இடத்துல சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸ்ல வந்த எமர்ஜென்சி பேஷண்ட்டும் அங்கேயும் பார்த்துக்கலாம், இங்கேயும் பார்த்துக்கலாம். பெண்களுக்காகவும் பெண்கள் சிறப்பு பிரிவு எல்லா எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் வந்திருக்கோம்.
1,30,000 பேர் நிர்வாகி மட்டுமே, இளைஞரணி சார்பா நிர்வாகி மட்டுமே 1,30,000 பேர் இந்த மாநாட்டில் கலந்துருக்காங்கன்னா, நிர்வாகிகள் தனி இல்லாம தொண்டர்கள் வேற கலந்துருக்காங்க. மொத்தம் 2 லட்சத்துக்கு மேல 3 லட்சம் கிட்ட இளைஞர்கள் கலந்துருக்காங்க. வருகின்ற 2026 தேர்தலில் அண்ணன் முதலமைச்சர் mk stalin அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம். அண்ணன் சின்னவர் அண்ணன் உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குவோம். இது எப்பயுமே திராவிட மண், பெரியார் மண்.
கிட்டத்தட்ட 30,000 பேர்த்துக்கு சமையல் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அரிசி வந்து 5000 கிலோ, மட்டன் 5000 கிலோ போட்டு ரெடி பண்ணுறோம். நாளைக்கு ஈவினிங் வந்து கரெக்டாக ஒரு 4 மணிக்கு கேட்டுருக்குறாங்க. காலையில் ஒரு 8-9 மணிக்கு குக் பண்ணுவோம், சமையல் பண்ணுவோம். சமையல் பண்ணிவிட்டு ஒரு 10-11 மணிக்கு மேலே பேக்கெட் பண்ண ஆரம்பிப்போங்க. ஆரம்பித்து அவங்களுக்கு ஒரு 4 மணிக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இது பண்ணியிருக்கிறோம். வேலைக்கு ஆளுகள் வந்து ஒரு 300 பேர் 400 பேர்கிட்ட வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த 30,000 பேர்த்துக்கு சமையல் பண்ணுறோம். பண்ணும்போது ஒரு சட்டியில் என்ன பொருள் போடுவோமோ அதே தான் அந்த 120 சட்டிலையும் பிரியாணிக்கு உண்டான பொருள் போடுவோம். ஒரு சட்டி எப்படி ஒரு டேஸ்ட்டு என்ன இதாக இருக்கோ அதே மாதிரி தான் எல்லா சட்டிலையுமே அதே மாதிரி இருக்கும். 120 அடுப்புன்னு ஒரு அடுப்புக்கு 50 கிலோ அரிசி போடுவோம்.
நெடுஞ்சாலை போடுகிறார் வேலு என்றால் ஒப்புக்கொள்ளலாம். எல்லா ஊருக்கும் தண்ணீர் வருகிறது என்றால் நான் நேருவை ஒப்புக்கொள்ளலாம். எல்லா கிராமத்திற்கும் தண்ணீர் போகிறது என்றால் ஐபியை ஒப்புக்கொள்ளலாம். இவையெல்லாம் தெரிந்த துறைகள். ஆனால் விளையாட்டுத் துறையில் இவ்வளவு விந்தைகளை செய்யக்கூடிய ஆற்றலை பெற்ற ஒரு அமைச்சரை தம்பி உங்களைத்தான் நான் பார்க்கிறேன். எத்தனை திட்டங்கள்! தமிழ்நாடு சாம்பியன் ட்ரஸ்ட் போட்டிக்கு போவதற்கு முன்பாகவே ஊக்கத்தொகை, தேசிய முதல் ஒலிம்பிக் வரை யார் பதக்கம் பெற்றாலும் அவர்கள் அழைத்து வந்து பதக்கம். எலைட் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஸ்கீம், உலக போட்டியா ஒலிம்பிக் போட்டியா எல்லா செலவையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இன்டர்நேஷனல் மெடல் ஸ்கீம் 12 லட்சம் ரூபாய் ஒரு வீரனை தயார் செய்வதற்கு. சாம்பியன் டெவலப்மெண்ட் 20 வயதிற்கு உட்பட்டவர்களை எதிர்காலத்திலே தயார் செய்வதற்கு திட்டம். இதையெல்லாம் கூட நான் ஏற்றுக்கொள்கிறேன். சாதாரண சிந்திப்பிலே கூட வந்திருக்கக்கூடும். தலைவருக்கு பரிசு இருக்கிறீர்களே, அவரிடத்திலே சொல்லி இன்னொரு வேலையை செய்தீர்களே. உள்ளாட்சி துறையில் இன்றைக்கு நான் பெரம்பலூரிலிருந்து கிளம்பினேன். கை கால் இரண்டும் நடக்க முடியாமல் குழந்தை போல ஒருவர் நடந்து வந்தார். ஏனையா சொல்லியிருந்தால் நான் வந்து மனு வாங்கியிருப்பேனே, கையில் இருக்கிற மனுவை என்று கேட்டேன். நான் மனு கொடுக்க வரவில்லை, நான் ஒரு பட்டதாரி ஆசிரியர். பிறகு எதற்காக வந்தீர் என்று கேட்டேன். ஒரு லேமினேட் செய்யப்பட்ட காகிதத்தை காட்டினார். உள்ளாட்சி அமைப்பில் நான் இன்றைக்கு ஒரு கவுன்சிலராக ஆக்கப்பட்டிருக்கிறேன். அதற்கு காரணம் udhayanidhi stalin தன்னுடைய தந்தையிடத்தில் சொல்லி எனக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்.
நான் பார்க்கிறேன், நொண்டி என்றார்கள், முடம் என்றார்கள், குருடன் என்றார்கள், செவிடன் என்றார்கள். ஐநா மன்றம் அவர்கள் அப்படி சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளி என்று சொல்ல சொல்லி சொன்னது. ஐநா சொன்ன அந்த கட்டளையை தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த முதலமைச்சரும் பார்க்கவில்லை, கேட்கவில்லை, நிறைவேற்றவில்லை. ஆனால் கலைஞர் என்ற மகத்தான மனிதர் தான் இந்தியாவில் அவர்களை மாற்றுத்திறனாளி என்று அழைத்தது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒரு தனி துறையை உருவாக்கினார். அவருடைய பேரன் இன்றைக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்தல் இல்லாமல் மாற்றுத்திறனாளி ஒரு உள்ளே போகிறார். இப்போது சொல்லுங்கள், கலைஞருக்கு, மாண்புமிகு முதலமைச்சருக்கு அவர் ரத்தத்திற்கு மட்டுமா வாரிசு? இல்லை, அவர்கள் கொண்டிருக்கிற லட்சியத்திற்கு வாரிசு.
அண்ணா பேசுறார், கலைஞர் பேசுறார், நாவலர் பேசுறார், பேராசிரியர் பேசுறார்னு சொன்னா மக்களும் குடும்பம் குடும்பமாக வந்து அவங்க பேச கேட்பாங்க. அவங்க பேச்சில் சொன்னதையெல்லாம் மக்கள் அவங்க அவங்க ஊர்ல எடுத்துக்கிட்டு போய் சொல்லுவாங்க. திராவிட உணர்வை அப்படியெல்லாம் வளர்த்தாங்க. தமிழை நசுக்க வந்த இந்தி ஆதிக்கத்தை விரட்டினாங்க. அதனாலதான் ஏ தாழ்ந்த தமிழகமே அப்படின்னு கவலைப்பட்ட காலத்தை மாற்றி இப்போ திரும்பி பாருங்க தமிழ்நாட்டை என்று சொல்லுகிற காலத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். அவங்க ஜெனரேஷன் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததும் அவங்களுடைய உழைப்பையும் தியாகத்தையும் கொள்கை உணர்வையும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போகணும்னு தலைவர் கலைஞர் அவர்கள் சிந்தித்து எண்ணி உருவாக்குனதுதான் இந்த இளைஞரணி. 1980 ஜூலை 20ஆம் தேதி மதுரை ஜான்சி ராணி பூங்காவில் இளைஞரணியை தொடங்கினோம். அந்த கூட்டத்தில் பேசின தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார், சோதனைகள், வேதனைகள், தோல்விகள், அடக்குமுறைகள், சிறைச்சாலைகள், சித்திரவதைகள் எல்லாம் படைகூட்டி வந்தாலும் இந்த கழகம் அசைந்து விடாமல், தொலைந்து விடாமல், மறைந்து விடாமல் ஒளிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய அடித்தளம் நம்முடைய அமைப்பு முறை. இந்த பயணத்தில் நாங்கள் சந்திக்காத சோதனைகளே இல்லை, துன்பங்களே இல்லை, துரோகங்களே இல்லை. அத்தனையும் தாண்டி கழகத்தோட லட்சிய பயணத்துக்கு துணை நின்றது நாங்கள் வளர்த்த இளைஞரணி. இப்போ அந்த பணியை தம்பி உதயநிதி கிட்டையும் உங்ககிட்டையும் ஒப்படைச்சிருக்கிறோம். அவரும் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து இன்னும் பவர்ஃபுல்லாக செயல்படுறாரு. இன்னும் சொல்லணும்னா இறங்கி அடிக்கிறாரு.
கொள்கை எதிரிகள் உதயநிதி மோஸ்ட் டேஞ்சரஸ்ன்னு புலம்புறாங்க. அந்த அளவுக்கு கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்காரு.
மற்ற இயக்கத்துல எல்லாம் தொண்டர்கள் இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க, தலைவர்கள் இருப்பாங்க, பொறுப்பாளர் இருப்பாங்க. ஆனா திமுகவில் மட்டும்தான் உண்மையான அன்போட உடன்பிறப்பேன்னு கூப்பிடுற கூட்டம் நம்முடைய திமுகவில் மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் 75 ஆண்டுகளை கடந்து 76வது ஆண்டுல நாம நடைபோட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த 75 ஆண்டுகள்ல உடன்பிறப்புகள் சிறைகளுக்கு போயிருக்காங்க, சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க, ஏன் மொழிக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நம்முடைய உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், இளைஞரணி தம்பிகளாக இருக்கட்டும், எந்த நேரத்திலையும் களத்திலிருந்து பின்வாங்கியது கிடையாது. ஆதிக்கத்துக்கு அடிபணிஞ்சதுக்கு நிச்சயம் கிடையாது. எந்த நேரத்திலையும் சுயமரியாதையை விட்டு கொடுத்தது கிடையாது. அப்படிப்பட்ட திமுகவை இன்னைக்கு சில பேர் மிரட்டி பார்க்கறாங்க. குறிப்பா குஜராத்தில் ஒரு நிகழ்ச்சி, அதுல பேசின ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு amit shah அவர்கள் பேசுறார். நமக்கெல்லாம் ஒரு சவால் விட்டிருக்கிறார். பீகார்ல நாங்க வெற்றி பெற்றுட்டோம், அடுத்து எங்களுடைய இலக்கு தமிழ்நாடு, அடுத்து எங்களுடைய டார்கெட் தமிழ்நாடுன்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு amit shah அவர்கள் பேசுறார். நான் திரு amit shah அவர்களுக்கும் அவருடைய அடிமை கூட்டத்திற்கும் சொல்கின்றேன், நீங்க எவ்வளவு சீண்டினாலும் எவ்வளவு மிரட்டினாலும் அதை எதிர்கொள்வதற்கு எங்களுடைய கருப்பு சிவப்பு படை, எங்களுடைய இளைஞரணி படை என்றைக்கும் களத்தில் தயாராக இருக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1949 நம்முடைய இயக்கத்தை கட்சியை ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சாரு. என்ன சொன்னாரு? டெல்லியினுடைய ஆதிக்கத்தை எதிர்க்கத்தான் நாங்க வரோம்னு சொல்லிட்டு தான் கருப்பு சிவப்பு கொடியை ஏத்தினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கான அந்த போர்க்களத்துல திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே முன்வரிசையில இருந்திருக்கு. இந்த போர்க்களத்துல எதிரிகள் தான் மாறி மாறி வந்திருக்காங்களே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே அதே வலிமையோடு இன்னைக்கு இருந்திருக்கு. ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
கிளம்பிற்றுக்கான் தமிழச்சிங்க கூட்டம் கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை.
Stalin is more dangerous than கருணாநிதிங்கிறத நாம் யாரும் மறந்துடக்கூடாது.